ஆறு பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து என்ன?
டிசம்பர் ஆறு இதை இந்திய இறையாண்மையை வந்து குலைத்த நாள், இஸ்லாமியர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்ட நாள். அதாவது ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறிலிருந்து வழிபாட்டு தலமாக இருந்த ஒரு பள்ளிவாசலை இடித்து அதை வந்து அதோடைய தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும்பான்மை அடிப்படையில் அந்த தீர்ப்பு நியாயம் இல்லாத தீர்ப்பு கொடுக்கப்பட்ட நாள். இது வந்து வரலாற்றின் கருப்பு தினம். இது வந்து மன்னிக்க முடியாத நாள்.
டிசம்பர் ஆறு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
டிசம்பர் ஆறு நீதி மறுக்கப்பட்ட நாள், அரசால் அநீதி அனுமதிக்கப்பட்ட நாள். இந்த நாளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உலக வரலாற்றிலே, உலக அரங்கிலே இந்தியாவிற்கு பெரிய பெருத்த அவமானத்தை உருவாக்கிய நாள் தான் இந்த டிசம்பர் ஆறு நாள். இதை ஜனநாயக முஸ்லிம் என்று வன்மையாக கண்டிக்கின்றோம்.
டிசம்பர் ஆறை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
டிசம்பர் ஆறுன்றது கருப்பு தினம் நாள் என்று பாபர் பள்ளி இடித்த நாள், கரை சேவைகள் இடித்த நாள், ஆர்எஸ்எஸ் எஸ்எஸ் சூழ்ச்சி செய்த நாள். நம்பிக்கை அடிப்படை ஜட்ஜு வந்து நம்பிக்கை அடிப்படை இந்த தீர்ப்பு கொடுத்தா அந்த தீர்ப்பு வந்து சட்ட ரீதியாக தரவில்லை, அநீதி நடந்து விட்டது. ஆகையால் இந்த தீர்ப்பு நம்பிக்கை அடிப்படை கொடுத்ததுக்காக கருப்பு தினமாக டிசம்பர் ஆண்டு நாளை கண்டிக்கிறேன்.
டிசம்பர் ஆறு பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
டிசம்பர் ஆறு ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்ட நாள். இந்தியாவுடைய சர்வதேச அரங்கில் இருந்த ஒரு மதிப்பு, சர்வதேச தன்மை, இதற்கு முன்னால் இருந்த தலைவர்கள் ஏற்படுத்திய அந்த கட்டுப்பாடு குலைந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு. அது சாதாரண ஒரு பள்ளிவாசல் இடிப்பு கிடையாது. தனிப்பட்ட ஒரு சமுதாயத்திற்கோ ஒரு தனிப்பட்ட மதத்திற்கோ இழிவு கிடையாது. மொத்த இந்தியாவுக்கே இழிவு ஏற்படுத்தப்பட்ட நாள் என்று வன்மையாக கண்டிக்கிறேன்.
பாபர் மஸ்ஜித் இடிச்சதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இந்த டிசம்பர் ஆறு வந்து ஒரு கருப்பு கருப்பு நாளாக தான் எல்லோரும் நினைக்கிறோம். இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுவே இதை கண்டிக்குது. இதை ஏழை வந்து இது நீதி கிடைக்கும் என்று நம்ம சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயும் அந்த நீதி சரியாக கிடைக்கல. அது ஒரு சாராக வந்து கொடுத்துட்டாங்க. இதை மறுபடியும் இந்த இதுவை பற்றி நாங்கள் பேசுகிறோமோ இல்லையோ, இந்துக்களாக மக்கள் நிறைய பேர் இதை ரொம்ப கண்டித்து அவங்களே அதிகமான பதிவை போடுறாங்க. எங்களை விட அதிக புண் மன புண்படுத்திக்கிறாங்க அவங்க.
டிசம்பர் ஆறு பற்றி உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்கள்.
டிசம்பர் ஆறு இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை படுகொலை செய்த அரசியலமைப்பு சட்டம் என்பது இந்த நாட்டில் இருக்கிறதா, சட்டத்தின் ஆட்சி நடக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பிய ஒரு கருப்பு நாள். இங்கே இருக்கக்கூடிய சங் பரிவார் கும்பல்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நீதிமன்றத்தில் எந்த வழக்கு நடந்தாலும் தீர்ப்பு எப்படி கொடுக்கப்பட போனாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் எல்லாம் இங்கே சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் கவலைப்பட போவதில்லை என்று அறிவித்து ஒரு பிரகடனத்தை செய்து ஒரு மிகப்பெரிய பா பழமை வாய்ந்த பாபர் மசூதியை கும்பல்களை கையில் எடுத்துக்கொண்டு சில ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பல்களால் இடிக்கப்பட்ட அந்த பாபர் மசூதி இடிப்பு நாள் என்பதுதான் இந்த டிசம்பர் ஆறு ஜனநாயகத்தை படுகொலை செய்த கருப்பு நாளாக நாம் தொடர்ந்து அனுசரித்து வந்திருக்கிறோம் வந்து கொண்டிருக்கிறோம்.
மஸ்ஜித் இடிப்பு என்பது இந்திய ஜனநாயக நாட்டில் நிகழ்த்தப்பட்ட மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. இந்தியாவில் வாழக்கூடிய இருபத்தைந்து கோடி இந்திய முஸ்லிம்களின் இதயத்தை சுக்குநூறாக்கிய சம்பவம் இது.
பாபர் மசூதி இடித்த டிசம்பர் ஆறு உலக அரங்கில இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்திய நாள் அது. ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கும்பல் நீதிமன்றங்களை தங்கள் கைப்பாவையாக வைத்துக்கொண்டு பாபர் மஸ்ஜிதை இடித்தார்கள். நீதியை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். அதில் நீ தீர்ப்பு சொன்ன நீதிபதிகளுக்கு அவர்கள் பதவி காலம் முடிந்த பின்பு அவர்களுக்கு உயர் பதவிகளில அவர்களுக்கு பதவி அளித்து அவர்களை கௌரவித்தார்கள். அதே போன்று திருப்பரங்குன்றத்திலும் ஒரு நீதிபதியை நீதிபதியை கையில் வைத்துக் கொண்டு இதை நீதிபதி அந்த தீர்ப்பை சாதகமாக்கி கொண்டு மீண்டும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். தொடர்ந்து இது போன்று இந்தியா முழுவதும் இவர்கள் இப்படிப்பட்ட கலவரங்களை ஏற்படுத்த முயல்கிறார்கள். இதை தமிழகத்தில் எப்படி திருப்பரங்குன்ற விஷயத்தில் தமிழக அரசோடு அரசு அதிகாரிகள் முதல் கொண்டு சமூக ஆர்வலர்கள், சமூக அமைப்புகள், அந்த திருப்பரங்குன்ற மக்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து சங் பரிவார கும்பலை விரட்டி அடித்தார்களோ, அது போன்று இந்தியா முழுவதும் எல்லா மக்களும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இஸ்லாமிய கிறிஸ்தவ அனைத்து மக்களும் ஒருங்கிணைந்து இந்த சங் பரிவார கும்பலை இந்த நாட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும். இந்தியாவுக்கு அப்பொழுதுதான் அமைதி திரும்பும் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டது நம் நாடு, சில கயவர்களாலே சாக்காடு. நியாயமா இதுதான் மனித நேயமா?